வணக்கம் மக்களே, கடலூர் மாவட்டம் வடலூர்ல இருக்கிற சத்தியஞான சபையில மகான் வள்ளலாரின் அருட்பெருஞ்சோதியை தரிசிப்பதற்கான பயண காணொளி தான் இது. நாம இந்த பயணத்தை vallalar மகான் அவர்கள் அவதரித்த புண்ணிய ஸ்தலமான மருதூர்ல இருந்து ஆரம்பிக்கிறோம். அங்கிருந்து அவர் தண்ணீரில் விளக்கேற்றி வைத்து அதிசயம் புரிந்த கருங்குழி வீட்டிற்கு போறோம். அங்கிருந்து vallalar மகான் அவர் திருக்கரங்களால் உருவாக்கி என்றும் வற்றாமல் ஓடிக்கொண்டிருக்கும் தீஞ்சுவை நீரோடைய பார்க்க போறோம். அங்கிருந்து மேட்டுக்குப்பத்தில் vallalar மகான் ஒளியாய் சித்தியடைந்த சித்திவளாக திருமாளிகையும் தரிசிக்க போறோம். அங்கிருந்து வடலூர் புறப்பட்டு அங்கு 158 ஆண்டுகளுக்கு முன்பாக vallalar மகான் அவர் திருக்கரங்களால் உருவாக்கி இன்றும் அணையாமல் அனைவருக்கும் உணவளித்து வரும் அணைய அடுப்பையும் தரிசிக்க போறோம். இறுதியாக ஜோதி தரிசனத்தையும் பார்க்க போறோம். arutperunjothi vallalar மகானின் ஆன்மீக திருப்பயணத்துக்கு நான் உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்துல இருந்து சரியா 15 கிலோமீட்டர்ல மருதூர் வந்துருங்க. நீங்க வடலூர்ல இருந்து வரீங்கன்னா சரியா 10 கிலோமீட்டர்ல மருதூர் வந்துருங்க. இந்த மருதூர்ல தான் 5 அக்டோபர் 1823 ஆண்டு ராமலிங்கம் பிள்ளைக்கும் சின்னம்மை என்பவருக்கும் 5வது மகனாய் பிறந்தார் ராமலிங்க அடிகளார். இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்க இந்த இடம் தான் ராமலிங்க அடிகளார் பிறந்த வீடு. ராமலிங்க அடிகளாருக்கு சபாபதி, பரசுராமன் என்கின்ற 2 மூத்த சகோதரர்களும் சுந்தராம்பாள் மற்றும் உண்ணாமுலைன்னு 2 மூத்த சகோதரிகளும் இருந்தாங்க. ராமலிங்க அடிகளாரோட தந்தை இவர் 6 மாத குழந்தையா இருக்கும் போதே இறந்துட்டு இருக்காருங்க. அவர் மறைந்த பின்பா ராமலிங்கம் அடிகளாரோட தாயார் தன் பிள்ளைகளோடு பொன்னேரி சின்னகாவனம் பகுதியில சில நாட்கள் வாழ்ந்து வந்திருக்காங்க. அதற்கு பின்னர் சென்னையில ஏழுகிணறு பகுதியில குடியேறி இருக்காங்க. ராமலிங்க அடிகளாருக்கு சிறு வயதிலேயே கல்வியை விட ஆன்மீகத்துல தான் அதிக ஈடுபாடு இருந்திருக்கு. தன்னுடைய 35வது வயதுல 1858ஆம் ஆண்டு இறைப்பணி ஆற்றுவதற்காக சென்னையில இருந்து சிதம்பரம் வந்துட்டு இருக்காரு ராமலிங்க அடிகளார். அங்க ராமகிருஷ்ண ரெட்டியார் அப்படிங்கிறவரோட வேண்டுதலுக்கு இணங்க கருங்குழியில அவரோட இல்லத்துல தங்கி 9 ஆண்டுகள் இறை சேவை செய்திருக்காரு. இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்க இந்த இல்லம் தான் கருங்குழியில vallalar மகான் 9 ஆண்டுகள் வாழ்ந்த இல்லம். இந்த வீட்டுல தங்கியிருக்கும் போது ஒரு முறை தீப ஒளியில இறைப்பாடல்கள் எழுதிக்கிட்டு இருந்தாராம் vallalar மகான். அந்த விளக்குல இருந்த எண்ணெய் தீர்ந்து போக தன் அருகில் இருந்த தண்ணீரை விளக்குல எண்ணெய்க்கு பதிலா ஊத்திருக்காரு. அந்த விளக்குல தண்ணீர் ஊற்றியதும் அணையாம மீண்டும் சுடர் விட்டு எரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்பேற்பட்ட அதிசயத்தை இந்த இல்லத்துல தான் vallalar மகான் நிகழ்த்தி காட்டினாரு. நீங்க வடலூர் வரீங்கன்னா மறக்காம தரிசிக்க வேண்டிய இடம் இந்த கருங்குழி. நாம இங்கிருந்து அடுத்து போக போற இடம் மேட்டுக்குப்பத்துல இருக்கிற தீஞ்சுவை நீரோடை. இங்க இருக்கிற நீரோடையில ஒரு முறை நீர் வற்றி போச்சான். அப்ப இங்க வந்த vallalar மகான் தன் திருக்கரங்களால ஒரு நீர் ஊற்ற தோற்றுவித்திருக்கிறாரு. அந்த நீரூற்றுல உருவான நீரோடை இன்றும் வற்றாமல் ஓடிக்கொண்டிருக்கு. vallalar மகான் உருவாக்குனதுல இருந்து இந்த நீரோடை ஒரு முறை கூட வத்தி போனதே இல்லையா. இந்த நீரோடையில நீராடினா சகல நோய்களும் தீரும்னு நம்பப்படுதுங்க. இந்த நீரோடை, நீரோடைக்குள்ள இருக்கும் மீன்கள், சுற்றி மரங்கள்னு இந்த இடமே பார்க்க அவ்வளவு ரம்யமா இருக்குங்க. நாம இந்த நீரோடையிலிருந்து புறப்பட்டு அடுத்து மேட்டுக்குப்பத்துல இருக்கிற சித்தி வளாக திருமாளிகைக்கு தாங்க போக போறோம். இந்த சித்தி வளாக திருமாளிகையில தான் ஜனவரி 30 1874 ஆண்டு vallalar மகான் ஒளியா சித்தி அடைஞ்சாரு.
இதுதாங்க சித்திவளாக திருமாளிகை. இந்த சித்திவளாக திருமாளிகையோட முன்புறம் பக்தர்கள் ஓய்வெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சித்திவளாக திருமாளிகையோட முன்புறம் நேரா நடந்து வந்தா சத்தியஞான தீபம் இருக்கிற அறை வந்துரும். இந்த சத்தியஞான தீபம் வளாகத்தோட இடதுபுறமா நாம சென்றா திருவறைக்கான வழி வந்துரும். ஜனவரி மாதம் 30ஆம் தேதி 1874ஆம் ஆண்டு தைப்பூச நாள் அன்னைக்கு இந்த மேட்டுக்குப்பத்துல தான் தாளிட்டு கொண்ட அறையை ஒரு வருடத்துக்கு யாரும் திறக்கக்கூடாதுன்னு தன் சீடர்களுக்கு கட்டளையிட்டு விட்டு தன் அறைக்குள் சென்று தாளிட்டு கொண்டாராம் vallalar. அவர் உத்தரவிட்டபடியே ஒரு வருடம் கழித்து இந்த அறையை அவர் சீடர்கள் திறந்து பார்க்க அந்த அறையில அவர் இல்ல, அவர் ஜோதி வடிவாகி இறைவனுடன் கலந்து விட்டாராம். அவர் சித்தியடைந்த தைப்பூச நாள் திருவிழாவின் மூன்றாவது நாள் இங்கு இருக்கும் திருவறையானது திறக்கப்பட்டு பக்தர்கள் தரிசனத்துக்கு அனுமதிக்கப்படுவாங்களாம். vallalar மகான் ஓர் இரவில் இறைவனை போற்றி 1596 அடிகள் எழுதிய அகவலாங்க இது. நாம இங்கிருந்து நேரா வடலூர் சத்தியஞான சபைக்கு தாங்க போக போறோம். இது தாங்க சத்தியஞான சபையோட நுழைவாயில். இந்த சத்தியஞான சபையில jothi tharisanamaanadhu மாதந்தோறும் பூச திருநாள் அன்று காட்டப்படுங்க. கருப்பு, நீலம், பச்சை, சிவப்பு, பொன்மை, வெள்ளை, கலப்புன்னு 7 வனத்திரைகள் கொண்டு இந்த ஜோதி மூடப்பட்டிருக்கும். இந்த 7 திரைகளும் ஆணவம், கண்மம், மாயை போன்ற அஞ்ஞான திரைகளை குறிக்குதுங்க. இவைகளை நீக்கினாதான் ஆன்ம ஜோதியானது புலப்படும்ன்றத குறிக்கதான் இந்த 7 திரைகள். இந்த 7 திரைகளும் 21,600 இணைப்புகள் கொண்ட சங்கிலியால பிணைக்கப்பட்டிருக்கும். நாம ஒரு நாளைக்கு சுவாச காற்ற உள்ளிழுத்து வெளிவிடும் எண்ணிக்கை இது. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என பாடிய vallalar பெருமகனின் சத்தியஞான சபை இதுதாங்க. இந்த இடத்துல சாதி மதம் பேதம்னு எதுவும் கிடையாதுங்க. இங்க எல்லாருமே சமம். ஆனா ஜீவகாருண்யத்தை பின்பற்றுற இந்த இடத்துல மாமிசம் உண்பவர்களுக்கு மட்டும் அனுமதி கிடையாது. இந்த ஞான சபையை தொடங்குவதற்கு முன்பே இங்க சத்திய தர்மசாலையை தொடங்கி பசியோடு இருப்பவர்களுக்கு உணவளிச்சாரு vallalar. 1867ஆம் ஆண்டு இந்த தர்மசாலையில் உள்ள அடுப்பை ஏற்றி இந்த அடுப்பு என்றும் அணையாமல் பசியில் உள்ளவர்களுக்கு உணவளிக்கட்டும்னு சொன்னாராம் vallalar. 150 வருடங்கள் தாண்டி இன்றும் 3 வேளையும் பசின்னு வருபவர்களுக்கு இந்த தர்மசாலையில் உணவளிச்சுக்கிட்டு வராங்க. vallalar மகான் ஏற்றி வைத்த அடுப்பும் இன்றும் அணையாமல் எரிஞ்சுகிட்டு இருக்கு. ஏழைகள் பசியாத்திக்கிட்டு இருக்கு. இங்க மட்டும் இல்லைங்க, மருதூர்ல ஆரம்பிச்சு கருங்குழி, நீரோடை, சித்திவளாகம்னு எல்லா இடங்கள்லயும் அன்னதானம் வழங்கப்படுது. இதுதாங்க வள்ளலாரோட தீர்த்த கிணறு. வறண்டு போன நிலத்துல vallalar அவர்கள் உருவாக்கிய அற்புத கிணறு தாங்க இந்த தீர்த்த கிணறு.
வள்ளலாரின் முதன்மை சீடரான கல்பட்டு ஐயாவோட தவசாலைங்க இது. நீங்க தைப்பூச நாளை தவிர்த்து மற்ற பூச நாட்கள்ல jothi tharisanam பார்க்க வரீங்கன்னா 5ல இருந்து 6 மணிக்குள்ள இந்த வளாகத்துக்குள்ள வந்துடுங்க. நேரம் அதிகமாக அதிகமாக இங்க கூட்டமும் ரொம்பவே அதிகமாகும். தைப்பூச நாளை தவிர்த்து மற்ற பூச நாட்கள்ல 6 திரைகள் மட்டுமே விலக்கி jothi தரிசனமானது காட்டப்படுங்க. தைப்பூச நாள் அன்று மட்டும் 7 திரைகளும் விலக்கி jothi தரிசனமானது காட்டப்படும். இங்க 6 மணிக்கு மேல மக்கள் அதிகமா குழும ஆரம்பிச்சிட்டாங்க. இரவு 7:30 மணிக்கு மேல 7 திரைகள்ல 6 திரைகள் விளக்கப்பட்டு jothi தரிசனமானது காட்டப்பட்டுச்சு. இங்கு தைப்பூச நாட்கள்ல காலை 6 மணி, 10 மணி, மதியம் 1 மணி, இரவு 7 மற்றும் 10 மணி, மறுநாள் அதிகாலை 5:30 மணின்னு 6 காலங்கள்ல 7 திரைகள் விளக்கப்பட்டு jothi tharisanam காட்டப்படும். arutperunjothi vallalar மகான் சத்தியஞான சபைக்கு வந்த இந்த பயண காணொளி உங்களுக்கு உபயோகமா இருக்கும்னு நம்புறேன். உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நாம இன்னொரு காணொலியில சந்திப்போம்.